வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா மந்தாங்கி பலகா டிசைன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பழைய டிசைன். ஆல்ரெடி இதில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அந்த பெயிண்ட் உள்ளதை. இப்போ நம்ம பெயிண்ட்லாம் எடுத்தாச்சு. அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சு உளியில் அடித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். லைட்டாக அந்த பச்சையோட பெயிண்ட் இருக்கும். இந்த டிசைன் வந்து பாகம் ஒன்று. இதில் வந்து நம்ம எதை சொல்ல வரோம்னா கிளிக்கு வந்து டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ரூட்ரு ஓட்டி நம்ம டிசைன் அடிக்கணும். இந்த பூக்கு வந்து கீத்துளி போட வேண்டியது இருக்குது. அது ரெண்டாவது வீடியோவில் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இந்த பூவும் அடித்து முடித்தாச்சு. இங்கிட்டு பாதி பூவு, சென்டரில் முழு பூவு, மொத்தம் எட்டு கிளி வருது. நம்ம ரூட்ரு ஓட்ட போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.